வர முடியல. இவங்க போராட்டம் பண்ணும்போது நானும் கூட வந்து எங்களோட இணைஞ்சு கண்டிப்பா உங்களுக்காக குரல் கொடுத்துருப்போம். ஆனா நேற்று வெளியூர்ல இருந்தனால வர முடியல. இப்ப கலெக்டர் நேர்ல போய் சந்திச்சேன். சொன்னேன் கலெக்டர்கிட்ட, பெரும்பான்மையா எங்க மக்களை ஊரு வீடு பூந்து அடிச்சிருக்காங்க, பயங்கரமா தாக்கியிருக்காங்க, பெண்களை மண்டை உடைச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து டிவியில பார்த்தேன், பெண்களை மண்டை உடைச்சிருக்காங்க, சின்ன சின்ன பசங்களை அடிச்சிருக்காங்கன்றதெல்லாம் கலெக்டர் சொன்ன. அந்த மாதிரி ஒரு 20 நிமிஷம் உட்காந்து பேசுறேன் கலெக்டர்கிட்ட. அந்த மாதிரி ஒட்டுமொத்த அதிகாரியும் வர வச்சிருந்தாங்க, உட்காந்து பேசுனேன். பேசும்போது கலெக்டர் என்ன சொன்னாங்கன்னா, நான் சொன்னேன் 100க்கு 90% எங்க பசங்களை தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னதுக்கு, இல்ல இல்ல சார், மொத்தம் 27 பேர்த்த அரெஸ்ட் பண்ணிருக்கோம், அதுல 13 பேர் தலித் சமூகத்தை சார்ந்தவங்க, 14 பேர் வன்னியர் அப்படின்றத கலெக்டர் சொன்னாங்க. இல்லம்மா, நான் எங்க பசங்களை தான் அதிகமா அரெஸ்ட் பண்ணிருக்கானதுக்கு, இல்ல சார் 27 பேர் அரெஸ்ட் பண்ணதாகவும் 13 பேரை நம்ம ஆஜரான நம்ம பசங்க பறையர் சமூகத்தை சேர்ந்த நபர்களை வந்து அரெஸ்ட் பண்ணதாகவும், மீதி 14 பேர்த்த வன்னியர் சமூகத்தை அரெஸ்ட் பண்ணதாகவும் நம்ம கலெக்டர் அந்த சொல்றாங்க, அந்த தகவலை சொல்றாங்க. இருந்தாலும் நான் சொன்னேன், வீடு பூந்து அடிச்சு பெண்கள் எல்லாம் அடிச்சு இப்படி தாக்குறது மிகப்பெரிய தவறு, குழந்தைகள் எல்லாம் அடிச்சிருக்கிறாங்க.
பாத்ரூம்ல போய் இழுத்துட்டு வர்றாங்க.
அதே மாதிரி அம்பேத்கர் மக்களுக்கு, என் பேர் ஜங்ஷன் அண்ணாதுரை, நான் மாநில தலைவராக அம்பேத்கர் மக்களுக்கு நாங்களும் உங்களுக்கு பக்கபலமா இருப்போம். உங்களுக்கு இதுக்கு மேல கடுகளவுல சின்ன ஒரு துரும்பு பாதிப்பு ஏற்பட்டுன்னு அவனுக்கு நினைச்சா கூட நாம சும்மா விட மாட்டோம், புரியுதுங்களா? அவனுங்க அடிச்சா நம்ம வேடி பார்த்துட்டு இருக்கிறது நம்ம இல்லை. இருந்தாலும் நம்ம சண்டைக்கு போக வேணாம், சச்சரவுக்கு போக வேணாம். இருந்தாலும் வழியை அவங்க வந்து தாக்குறதுக்கு, அது காவல்துறையா இருந்தாலும் சரி மற்றவர்களா இருந்தாலும் சரி, தாக்குறதுக்கு முற்பட்ட நம்ம வேடிக்கை பார்த்துருப்போம். நாங்கெல்லாம் ஒட்டுமொத்தமா உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்போம். அது சொல்றதுக்காக தான் உங்க நேர்ல பார்த்து சந்திச்சு வந்தேன். தைரியமா இருங்க, நாங்கெல்லாம் பக்கபலமா இருப்போம். ஆறுதலா நீங்க இருங்க, சரியா? ஆறுதல் சொல்றதுதான் இல்ல அதையுமே கூட.